தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்கு அப்படின்னு ஒரு தமிழ் பாட்டு இருக்கு. அதே போல் தோத்தாலும் ஜெயிச்சாலும் வெறுப்ப பரப்பு, இதுதான் பாஜகவினுடைய முக்கியமான கொள்கையாக இருக்கு. ஆமாம், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிக மோசமான முன்னூற்றி மூணு இடங்களில் பெற்றிருந்த பாரதிய ஜனதா கட்சி இருநூத்தி நாற்பது இடங்களில் மட்டும் வெற்றி பெற்று இப்பொழுது கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அமைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட பாஜகவுக்கு ஏற்பட்டது ஒரு வெற்றிகரமான தோல்விதான். அவங்க ஆட்சி அமைச்சிருக்கலாம், இருந்தாலும் கூட அந்த தனி பெரும்பான்மை என்ற நிலை இல்லாமல் கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலும் கூட அவர்கள் மாறாமல் இருக்கிறார்கள். தோல்வியோ வெற்றியோ எப்போது நம்மளுடைய கொள்கை வெறுப்பை பரப்புறது மட்டும்தான் என்பதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினரும் அதனுடைய பரிவாரங்களும். மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு ஜும்மா மசூதி இடித்து தள்ளப்பட்டிருக்கிறது. அதே போல கிறிஸ்தவர்களின் சபை கூட்டம் ஒன்று, வழிபாட்டு கூட்டம் நடந்திருக்கிறது. அங்கே புகுந்து பிரச்சனை செய்திருக்கிறார்கள். அசாம் மாநிலத்தில் ஒரு முதலமைச்சர் இருக்கிறார். அவர் இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்ட அந்த உறுதிமொழி ஏற்றுதான் பதவியேற்றிருக்கிறார். ஆனாலும் கூட அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் மதவெறியை அள்ளி தெளிக்கிறது. அவர் என்ன சொல்றாருனாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா பாகிஸ்தான் பிரிவினின் போதே முஸ்லீம்கள் எல்லாரையும் இந்தியாவிலிருந்து ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தான் அனுப்பியிருக்கணும், அவர்களை இங்கே வாழ அனுமதித்தது தவறாக போய்விட்டது அப்படின்னு பேசுறாரு. அதுக்கு மேலே அவர் சொல்றது என்னன்னாக்கா, அசாம் மாநிலத்தில் முஸ்லீம்களுடைய அந்த மக்கள் தொகை பெருக்கம் வந்து மிக கடுமை அதிகமாக இருக்குது. இதே நிலையில போச்சுனாக்கா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டில் முஸ்லீம்கள் பெரும்பான்மையை அடைந்து விடுவார்கள் அப்படின்னு பேசியிருக்காரு இந்த ஹிமந்தா பிஸ்வா சர்மா என்ற ஒரு மதவெறி முதலமைச்சர். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாஜகவில் சேர்ந்தவர் தான். அவர் சேர்ந்த இரண்டே வருடங்களில் முதலமைச்சர் பதவியை அடைஞ்சிருக்கார். தினமும் ஒவ்வொரு தினமும் அவர் மதவெறி பேச்சு தான் பேசிட்டு இருக்காரு. அயோத்தி முடிஞ்சிருச்சு, அடுத்தாப்புல காசி மதுரா அப்படின்னு நாங்கள் ஒவ்வொரு இடமா போயிட்டே ஞானாவதி மசூதி போயிட்டே இருப்போம், அதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. இவர்களுக்கு வெறுப்பு பேச்சை பேசுவதை தான் ஒரே குறிக்கோளாக கொண்டிருக்கிறார்கள். மக்களை இருகுறாக பிரிக்க வேண்டும், இந்துக்கள் முஸ்லீம்கள் என்ற ஒரு ஒற்றுமையோடு மக்கள் வாழ்ந்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் ரொம்ப கண்ணும் கருத்துமா குறிக்கோளாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்காக தான் அவர் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. இப்போ என்னன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு சட்டத்தை இயற்றி அமல்படுத்தி கொண்டிருக்கிற அந்த மாநில அரசு என்னன்னா, கடைகளில், அதாவது பார்த்தீங்கன்னா கடத்தெருவில் வந்து கடைகள் இருக்கும், வரிசையாக கடைகள் இருக்குமா, அந்த கடைகளில் பார்த்தீங்கன்னாக்கா வாசலில் வந்து நேம் போர்டு தான் இருக்கும். அந்த கடையோட பேர் new look fashion, super tailor அப்படி இப்படிலாம் பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் என்னென்னா இப்போ என்ன அவங்க ஒரு சட்டம் கொண்டு வந்துருக்காங்க அப்படின்னா, அந்த கடைகளில் அந்த கடைகளுடைய உரிமையாளர்களை பேரும் மொபைல் நம்பரையும் அந்த வாசலில், கடையோட வாசலில் நேம் நல்லது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி எழுதி போடணும்.
பெயிண்ட் அடித்து வரைஞ்சி வச்சாலும் சரி, இல்லை போர்டில் ஒரு ஸ்லேட்டில் கட்டி தொங்க விட்டாலும் சரி, அந்த கடையோடைய உரிமை, கடையோட பேர் மட்டும் இருக்கக்கூடாது, அது இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. கடையோடைய உரிமையாளர் பெயர், அவரோட கான்டாக்ட் நம்பர், இதை வந்து கம்பல்சரியாக எல்லா கடையிலும் எழுதி வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துருவாங்களாம். இது எதுக்குனாக்கா மக்கள் வந்து அடையாளம் கொண்டு கண்டுகொள்வதற்கு. இது வந்து முஸ்லீம் கடை, இது வந்து ஹிந்துக்கள் கடை. இப்போ தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்துக்களை இந்துக்கள் கடையில் மட்டும் பொருட்களை வாங்குங்கள், முஸ்லீம்கள் கடையில் வாங்காதீர்கள் அப்படின்ட்டு ஒரு சில கிறுக்கு கிறுக்கு தப்பாயலுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு அலைவானுங்க. இது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான், நூற்றுக்கு ஒரு பர்சன்டேஜ் அப்படி இருப்பாங்க, ஒரு பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருப்பான் கணக்கு பண்ணாக்கா. ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பேர் மதவெறி பிடிச்சி அலைகிறானுங்க. அந்த ஆட்சி செய்யக்கூடிய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தே பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய மதவெறி பிடிச்சவர் தான். முஸ்லீம்கள் வெறுப்பில் வந்து முன்னிலையில் இருக்கக்கூடிய மனிதர் தான். இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து சரியாக அடையாளம் காட்டுறாங்களாம், முஸ்லீம்கள் கடை இது, இந்துக்கள் கடை இதுன்ட்டு. ஏதாவது அங்கே ஒரு பெரிய ஒரு ஒரு திருவிழா நடக்க போதான் மக்கள் வந்து பாத பாதசாரிகளாக எல்லாம் போயிட்டே இருப்பாங்களாம் அந்த இடத்துக்கு. அதனால அங்கே போகிற மக்கள் வந்து கரெக்ட் சரியாக அடையாளம் கொண்டு கொண்டு இது வந்து முஸ்லீம்கள் கடை, இது இந்துக்கள் கடை என்று அடையாளம் கண்டு கொண்டு அவர்களுக்கு வந்து தங்களுடைய இந்து சகோதரர்களுடைய கடையில் மட்டும்தான் பொருட்களை வாங்கணும் என்பதற்காக மக்களை பெரிய பிளவுபடுத்துவதற்காக இப்படி ஒரு வேலை பண்ணியிருக்கு உத்தரப்பிரதேச அரசாங்கம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம ஜி வந்து அவர் பேசாத வெறுப்பு பேச்சே கிடையாது. அவ்வளவு ஒரு கேவலமான ஒரு ஒரு நாட்டுடைய பிரதமர் இப்படியெல்லாம் பேசுவாரா என்று ஆச்சரியப்படும் வகையில் தான் அவர் பிரச்சாரம் பண்ணார். அப்படியெல்லாம் அவர் அவ்வளவு கேவலமாக மதவெறி பிரச்சாரம் பண்ணதுனால தான் பாஜக வந்து இவ்வளவு ஒரு கேவலமான முன்னூற்றி மூணு தொகுதிகள் வெற்றி பெற்ற பாஜக இரநூத்தி நாற்பது குறைஞ்சி. ஜி நம்ம பிரதமர் ஒன்றிய பிரதமர் ஜி வந்து எங்கெங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணாரோ அங்கெல்லாம் கண் நான் நிச்சயமாக தோல்வி அடைஞ்சிருக்காங்க. நம்ம சரத்பவார் கூட வெற்றி கொடுத்தாரு. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நீங்கள் எங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணீங்களோ, ரோட் ஷோ பண்ணீங்களோ அங்கெல்லாம் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். அதனால தயவு செய்து நீங்கள் அடுத்த தேர்தலில் எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு தொகுதியிலும் நீங்கள் வந்து ரோட் ஷோ பண்ணணும், பிரச்சாரம் பண்ணணும், அப்போ தான் நாங்கள் ஈஸியாக வெற்றி பெற முடியும் அப்படின்னு சரத்பவார் கூட சொல்லியிருந்தார். அது மாதிரி தான் உத்தரப்பிரதேச மாநில மக்கள் எல்லாம் என்ன நினச்சிட்டாங்கனாக்கா அவர்கள் வந்து மதவெறி பிடித்தவர்கள், ஏன்னா நல்ல மதவெறி நல்லா ஊறி போச்சு, நம்ம அவ்வளோ பிரச்சாரம் பண்ணி வச்சிட்டோம், அதனால எண்பதுக்கு எண்பது தொகுதி எங்களுக்கு தான் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் உத்தரப்பிரதேச மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா, எங்களை பார்த்து மதவெறி பிடிச்சோன்னு நினச்சிட்டீங்களா, நாங்கள் வந்து இந்து முஸ்லீம்களோட பழகக்கூடாது, ஒற்றுமையாக கூட நினைக்கிறீங்களா, உங்களுக்கு வைக்கிறோம் பாரு ஆப்பு அப்படின்ட்டு எண்பது தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும் என்ற நிலையில் நிலையில் முப்பத்தி ஏழு தொகுதிகள் மட்டும்தான் பாஜக வெற்றி பெற்றுச்சு. மீதமுள்ள நாற்பத்தி மூணு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஏழு தொகுதி தான் பாஜக கூட்டணி மொத்த மொத்தமாக ஜெயிச்சாங்க. பாஜக மட்டும் தனிப்பட்ட முறையில் இருபத்தொம்பது தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதிக தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மற்றும் அகிலேஷ் யாதவனுடைய சமாஜ்வாடி கட்சி வந்து நாற்பத்தி மூணு தொகுதி வெற்றி பெற்றார்கள். நம்ம ஜி ஒன்றிய பிரதமர் ஜி வாரணாசி தொகுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாலு லட்சத்தி எழுபத்தொன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் பெற்ற வாக்கு வித்தியாசம் எவ்வளோ தெரியுமா? ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கார்.
முதல் மூணு சுற்றுல பார்த்தீங்கன்னா அவர் காங்கிரஸ் வேட்பாளரை விட பின்தங்கியிருந்தார். அஜய் ராய்னு ஒருத்தர் காங்கிரஸ் வேட்பாளர் அவர் தான் போட்டிட்டாரு. அவரை விட இவர் பின்தங்கியிருந்தார். அதுக்கப்புறம் தட்டு தடுமாறி நாலாவது ரவுண்ட்லேருந்து அவர் முன்னிலை வந்துட்டார் அப்படின்ட்டு சொல்லி எலெக்ஷன் ரிசல்ட்டை முடிச்சிட்டாங்க. ஆனால் என்ன நடந்துச்சுன்ட்டு அதில் கொஞ்சம் சஸ்பெக்ஷன் சஸ்பீசியஸ் ஆக்டிவிட்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது அதுக்கு பிறகு யாரும் அந்தளவுக்கு பெருசாக இருக்கல. அதற்கு பிறகு தான் வந்து நம்ம ராகுல் காந்தி கூட சொல்லியிருந்தார், வாரணாசி தொகுதியில் பிரதமர் நரேந்திர Modi க்கு எதிராக பிரியங்கா காந்தி வேட்பாளராக நிறுத்தியிருந்தால் நிச்சயமாக நரேந்திர Modi யை தோற்கடித்திருக்க முடியும் அப்படின்ட்டு ராகுல் காந்தி வந்து பேட்டி கொடுத்தார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மூணு பேர், அகிலேஷ் சிங் யாதவ், ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, இந்த அலை தான் அடிச்சிச்சு. அவர்கள் பிரச்சாரம் பண்ண என்ன எல்லா இடத்துலையும் அவ்வளோ ஒரு மக்கள் ஒரு வரவேற்பு. அந்த ஒரு மூன்று பேரும் கடுமையான பிரச்சாரத்தினால தான் இப்படி ஒரு வெற்றியை பெற முடிந்தது. மக்கள் ம மனசுலேயும் ஒரு மாற்றம் வந்துச்சு. நாங்கள் வந்து மதவெறிகள் கிடையாது, உத்தரப்பிரதேச மாநில மக்கள் என்றாலே மதவெறிகள்னு இந்த பாஜக நினச்சிட்டு அவங்க அப்படி ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க, ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது அப்படின்ட்டு மக்கள் வந்து இப்படி ஒரு எதிர்மறையாக காங்கிரஸ் சமாஜ்வாடி கூட்டணிக்கு ஆதரவு அளித்து வாக்களித்து அதை நாங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களைப் போல நாங்களும் வந்து செக்குலர் தான், மதசார்பற்றவர்கள் தான் நிரூபித்தாங்க. அதே போல் நம்ம ஜி போய் எங்கெங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணாரோ, குஜராத் மாநிலத்தில் ஒரு தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணார். அங்கே வந்து எருமை மாடுகள் ஜாஸ்தியாக இருக்குது, அந்த ஊரில் பால் உற்பத்தி அதிகம். அங்கே போய் நான் பிரச்சாரம் பண்ணாருனாக்கா உங்கள்கிட்ட ரெண்டு எருவு மாடு இருந்துச்சுனாக்கா ஒரு எருவு மாட்டை பறித்து அதை முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணார். அதே போல் ராஜஸ்தான் மாநிலத்தில் போய் அப்படி அந்த குஜராத் மாநிலத்தை பிரச்சாரம் பண்ண அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்தமாக இருபத்தாறு தொகுதிகள்லையும் இருபத்தஞ்சு தொகுதிகளில் Bjp வெற்றி பெற்றுச்சு. அவர் இப்படி பேசி அந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. அதே போல் ராஜஸ்தான் மாநிலத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ரைக் அடிச்சாங்க, ஒட்டுமொத்தம் ஸ்வீப் பண்ணாங்க Bjp. ஆனால் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா ஆறு தொகுதிகள் ஆறு தொகுதிகள் போல் கிட்டத்தட்ட ஆறு தொகுதிகளுக்கு மேலே காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. பத்தொம்போது தொகுதிகள் தான் Bjp வெற்றி பெற்றது. காரணம் என்னன்னாக்கா அங்கே போய் தான் நம்ம ஜி என்ன பேசினாருனாக்கா உங்களுடைய தாலியை கூட பறித்து முஸ்லீம்களுக்கு கொடுத்து விடுது காங்கிரஸ் கட்சி அப்படின்னு பேசினார். இதெல்லாம் அந்த மக்கள் ரசிக்கலை. இவர் எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமான மதவெறி பேச்சுகளை பேசினாரோ அந்த இடத்துல எல்லாம் மக்கள் வந்து BJP க்கு தோல்வியைத்தான் பரிசாக கொடுத்தார்கள். அதனால தான் முந்நூற்றி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பது கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு தொகுதிகளை குறைவான குறைவாக வெற்றி பெற்று கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு Bjp ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு பரிதாபகரமான நிலை ஏற்பட்டது. இருந்தாலும் கூட நாங்கள் தோத்தாலும் ஜெயிச்சாலும் இந்த வெறுப்பு பேச்சை மட்டும் தான் பேசுவோம், அதுதான் எங்களுக்கு உள்ள ஒரே ஒரு ஆயுதம், வேற எங்கள்கிட்ட இந்த நல்ல கொள்கையும் கிடையாது. மக்களை பிளவுபடுத்தணும், இந்துக்களையும் முஸ்லீம்களையும் ஒற்றுமையாய் வாழ விடக்கூடாது, அவர்களை வந்து எப்போதும் பிளவுபடுத்தி பிளவுபடுத்திட்டே இருக்கணும், அதன் மூலமாகத்தான் நாங்கள் வெற்றி பெற முடியும் என்பதை தன்னுடைய முழு முழுமையான கொள்கையாக அவர் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில் ஒரு மோ மோசமான தோல்வியை கொடுத்து ஒரு மைனாரிட்டி அரசாங்கத்தை, அதாவது ஆத கூட்டணி கட்சிகள் ஆதரவோடு ஆட்சி அமைக்கக்கூடிய நிலை ஏற்பட்ட போதிலும் கூட அவர்கள் வெறுப்பு பேச்சை பேசுவதை நிறுத்தவில்லை. தோத்தாலும் ஜெயிச்சாலும் வெறுப்ப பரப்பு என்பதை மட்டும் கொள்கையாக கொண்டிருக்கிறார்கள். இதை இது வந்து இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த மக்கள் ரசிக்கப் போகிறார்கள்? அடுத்த தேர்தலில் உத்தரப்பிரதேச மா உத்தரப்பிரதேச மக்கள் இந்த தேர்தலில் முடிவு செய்து BJP யை ஓரங்கட்டியதில் போல மற்ற அனைத்து அனைத்து மாநில மக்களும் எப்பொழுது வருகின்ற தேர்தல்களில் இப்படிப்பட்ட BJP யை ஓரங்கட்டுவார்கள் என்று எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறது காத்திருக்கிறது இந்தியா. இந்தியா மட்டுமல்ல, உலகமே அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பில் தான் இருக்கிறது. ஏன்னா BJP பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து தேவை கடந்து இப்போது இடைத்தேர்தல் நடந்துச்சுல பதிமூணு தொகுதிகளில் தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி உள்ளிட்ட பதிமூணு தொகுதிகள் நடந்துச்சு தேர்தல். அதில் பார்த்தீங்கன்னா பத்து தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றது. இரண்டே இரண்டு தொகுதியில் மட்டும் பாஜக வெற்றி பெற்றது. ஒரு தொகுதியில் சுயேட்சை வெற்றி பெற்றது. ஏன்னா இதான் நடந்திருக்கு. இதே போல் அடுத்தாப்புல மகாராஷ்டிரா மாநில தேர்தல் வருது. அதுக்கப்புறம் பல தேர்தலுக்கு வரிசை கட்டி வந்துகிட்டு இருக்கு. அதுல எல்லாம் BJP க்கு தோல்வியை மக்கள் பரிசளிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்போடு காத்திருக்கும். வெறுப்பை விதைக்கக்கூடிய பாஜக முற்றிலுமாக இந்தியாவிலிருந்து துணை தெரிய விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்பதே நம்மளுடைய விருப்பமாக இருக்கிறது. ஓகேயா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். N S B C Tamil YouTube channel subscribe பண்ண மறக்காது. Thanks for வாட்சிங். Bye, see you.